ஒருவருக்கு மரண பயம் வந்துவிட்டால் எவராலும் அவரை தேற்ற முடியாது. மரணத்தை விடவும் கொடியது மரண பயம். அத்தகைய மரண பயத்தை அடியோடு போக்கும் திருத்தலம்தான் சிறுவாஞ்சியம் எனும் திருவாஞ்சியம். இந்த ஆலயத்தில் வாஞ்சிநாத சுவாமி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். அம்பாளின் திருநாமம் மங்களாம்பிகை என்பதாகும். வாழ வந்த நாயகி என்ற பெயரும் அம்மனுக்கு உண்டு. இந்த ஆலயத்தின் நான்கு வீதிகளுடன் கிழக்கு திசையை நோக்கி நூற்று பத்து அடி உயர ஐந்து நிலைய ராஜகோபுரம் அமைந்துள்ளது. கங்கை பிரகாரத்தில் வடபுறம் தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது அம்சங்களுடன் குப்த கங்கை அமைந்துள்ளது. தென்புறத்தில் அக்னி மூலையில் யமதர்மராஜா சித்திரகுப்தர் அமர்ந்த கோலத்தில் தென் திசையை நோக்கி அருள் பாலிக்கிறார். மூன்றாம் ஆலய கோபுர வாயிலில் இரட்டை விநாயகர், அதிகார நந்தியும் கருவறையில் உலகத்தை ரட்சிக்கும் வாஞ்சிநாதரும் அருள் பாலிக்கின்றனர்.
இந்த சேத்திரம் பார்த்தீங்கன்னா பூர்வ ஜென்ம பாபதோஷ பரிகார ஸ்தலம்னு பேர். செய்த பாபதோஷங்களும் பிதர்கள் செய்த பாப சாப தோஷங்கள் நம்ம தெரிந்தும் தெரியாமலும் பாதிச்சிருந்தாலும் அனைத்துமே இந்த ஸ்தலத்துக்கு ஒரு முறை வந்தாவே அனைத்துமே நிவர்த்தி ஆகுது. காசியில் உள்ள கங்கையில் வந்து ஆயிரம் அம்சத்தில் ஒரு அம்சம் தான் காசியில் இருக்குது. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது அம்சத்தோட அம்பாள் வந்து குப்த கங்கையாக இருந்தால இந்த கங்கையில் ஸ்நானம் பண்ணாலும் புரோஷம் பண்ணியிருந்தாலும் நமக்கு பூர்வ ஜென்ம செய்த பாப சாப தோஷங்கள் அனைத்துமே நிவர்த்தி ஆகுது. அதான் காசியில் கங்கை, இங்கே குப்த கங்கா அப்படின்னு பேர்.
காசியை விட பன்மடங்கு உயர்வான புண்ணிய ஸ்தலமாக இத்தலம் விளங்குவதால் இங்குள்ள தீர்த்தமான குப்த கங்கை கங்கையை விடவும் புனிதமாக கருதப்படுகிறது. இந்த தலத்தில் ஓர் இரவு தங்கியிருந்தாலே கைலாலயத்தில் சிவகணமாய் இருக்கும் புண்ணியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
தர்மராஜா சன்னதியை ஃபர்ஸ்ட் தரிசனம் பண்ணிட்டு சிவனையும் பார்வ மங்களாம்பிகாவையும் தரிசனம் பண்ணணும். இது யமன் பயம் இல்லாத ஊர் இது சிவாஞ்சியம். இதுல வந்து எந்த யாருக்குமே எந்த தொந்தரவும் இல்லாத மோட்சம் அடைகிற கோயில். இங்கே மோட்ச விளக்கு தீபம் உண்டு. கார்த்திகை மாசம் நாலு வாரமும் தீர்த்தவாரி உண்டு. கார்த்திகை மாசம் ஞாயிற்றுக்கிழமை விசேஷமானது. அதே மாதிரி மாசி மாசமும் மகத்துக்கு தர்மராஜ் யமதர்மன் வாகனத்துல சிவன் வாக சிவன் வந்து தீர்த்தம் கொடுப்பார். மாசி பரணியில யமன் தீர்த்தம் கொடுப்பார். அது இங்க வந்து குளம் வந்து கங்கை உற்பத்தி ஆறது, குப்த கங்கைன்னு பேரு.
காசியில் பாவமும் புண்ணியமும் சேர்ந்தே வளர்கின்றன. ஆனால் திருவாஞ்சியத்தில் புண்ணியம் மட்டுமே வளர்கிறது. இங்கு சந்தன மரத்தை தலமரமாக கொண்ட திருவாஞ்சியம் திருக்கோவில் கிழக்கு பார்த்த ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. இத்தலத்திற்கு வரும் பக்தர்கள் முதலில் குப்த கங்கையில் நீராடி அருகே உள்ள கங்கை கரை விநாயகரை வழிபட வேண்டும். பின்பு தனிச்சந்நிதியில் உள்ள யம தர்மராஜனை வழிபட்டு பின்னர் அனுகிரக விநாயகர் பாலமுருகனை வழிபட வேண்டும். அதன் பின்னர் மூலவரான வாஞ்சிநாத சுவாமியையும் மங்களாம்பிகைகளையும் தரிசனம் செய்ய வேண்டும் என்பது ஐதீகம்.